தருமபுரி புத்தக திருவிழா நான்காம் தேதி தொடங்கி பதிமூணாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த புத்தக திருவிழா பாரதிபுரம் மதுராபாய் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. மாண்புமிகு அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த புத்தக திருவிழாவை தொடர்ந்து தொடங்கி வைத்தார். பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த புத்தக திருவிழா தருமபுரி புத்தக திருவிழா ஆறாவது புத்தக திருவிழா. இந்த புத்தக திருவிழா அறுபதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான புத்தகங்கள், பல்லாயிரக்கணக்கான தலைப்புகள்ல விற்பனை வச்சிருக்காங்க. சரி, என்னதான் வந்து புத்தக திருவிழா லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருந்தாலும் நாம் வாழக்கூடிய இந்த தருமபுரி மாவட்டத்தை பத்தி, இந்த பெருமையை சொல்றத பத்தி ஏதாவது புத்தகங்கள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நம்ம இங்க வந்து ஒரு ஸ்டால் நம்பர் ஒன்பது இங்க பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் புத்தக இல்லம். இங்க வந்து தருமபுரியை பத்தி வந்து ஒரு பத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருக்கு. இதுல வந்து திரு டி கோபால் செட்டியார் கோபால செட்டியார் அவர்கள் எழுதிய தருமபுரி பூர்வ சரித்திரம் என்ற ஒரு புத்தகம், விடுதலை போரில் தருமபுரி என்ற புத்தகம் வந்து இப்ப ஆறாவது புத்தக திருவிழாவில புத்தகத்து தகடூர் புத்தக பேரவை தலைவர் திரு சிசுபாலன் ஐயா அவர்கள் வந்து எழுதி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டாங்க. விடுதலை போரில் தருமபுரி என்ற தலைப்பில் வந்து இந்த புத்தகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகமும் இங்க கிடைக்குது. அதுக்கு அடுத்தபடியா பார்க்கும்போது வீரத்தமிழன் சுப்பிரமணிய சிவா என்ற தலைப்புல வந்து தொகுப்பாசிரியர் புலவர் சே கோவிந்தராசு அவர்களோட தொகுப்புல வீர தமிழன் சுப்பிரமணிய சிவா என்ற புத்தகமும் இங்க விற்பனை வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்க்கும்போது தருமபுரி மண்ணும் மக்களும் என்ற தலைப்புல இந்த தலைப்புல வந்து பேராசிரியர் பழமலாய் அவர்கள் எழுதிய புத்தகமும் இங்க கிடைக்குது. இந்த புத்தகம்லாம் நம்ம தருமபுரியோட சிறப்பை சொல்லக்கூடிய புத்தகங்களா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பார்க்கும்போது தகடூர் நாடும் அதியமான்களும் என்ற தலைப்புல வந்து முனைவர் தி சுப்பிரமணியம் அவர்களோட புத்தகமும், வரலாற்றில் தகடூர் நாடு என்ற தலைப்புல ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து முனைவர் தி சுப்பிரமணியம் அவர்கள் வந்து தொகுத்து வழங்கியிருக்காங்க. இவர் யாருன்னு பார்க்கும்போது பல பேருக்கு தெரியும், இருந்தாலும் சொல்றோம். தொல்லியல் துறையில உதவி இயக்குனராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர், தகடூர் அதியமான் வரலாற்று சங்கத்தோட தலைவர் திரு சுப்பிரமணியம் அவர்கள். நீங்க கூட கடந்த சில தினங்களுக்கு முன்னும் பார்த்துருப்பீங்க, மூன்றாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு ஜாடி ஒன்று வந்து நம்ம பாலக்கோடு மாரண்டஹள்ளி பக்கம் கண்டெடு கண்டெடுத்தாங்க. அதை வந்து ஆய்வு செய்து மூன்றாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவித்தவர் தான் நம்ம சுப்பிரமணியம் ஐயா அவர்கள். அவர் அவரோட தொகுப்புல வந்து வரலாற்றில் தகடூர் நாடு என்ற தலைப்பில் ஒரு புத்தகமும் இங்க விற்பனை வச்சிருக்காங்க. தருமபுரி வரலாற்றை எழுதும் பொழுது அதியமான் ஔவையார் இல்லாத தருமபுரி மாவட்ட வரலாறு யாராலும் எழுத முடியாது. அந்த வகையில அதியமான் அவ்வைக்கு வழங்கிய நெல்லிக்கனியும் நம்ம மறக்க மாட்டோம். அந்த நெல்லிக்கனி பெயரை தாங்கி வரக்கூடிய நெல்லிக்கனி வரலாற்றில் அதியமான்கள் என்ற தலைப்புல ஆசிரியர் புலவர் சே கோவிந்தராசா அவர்கள் எழுதிய புத்தகமும் இங்க விற்பனைக்கு வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா தர்மபுரியும் சர் தாமஸ் மன்ரோவும் என்ற தலைப்புல இடைப்பாடி அமுதன் அவர்கள் எழுதிய புத்தகமும் இங்க விற்பனைக்கு இருக்கு. ஏறத்தாழ ஒரு பத்து புத்தகங்கள் நம்ம தருமபுரி மாவட்ட வரலாற்றையும் தருமபுரியின் பெருமையும் சொல்லக்கூடிய புத்தகங்கள் இங்க விற்பனைக்கு வச்சிருக்காங்க. இது வந்து இன்றைய தலைமுறைக்கு தெரியக்கூடிய வகையில ஒவ்வொருத்தரும் தங்களோட வீட்டுல வந்து வச்சு பாதுகாக்கக்கூடிய பொக்கிஷமா இருக்கும். ஏன்னா நான் ஒரு சில டைம்ல வந்து நம்ம மாவட்ட தருமபுரி மாவட்டத்தை வரலாற்று புத்தகத்தை தேடி கிடைக்கும் தேடும் போது கிடைக்கல, மற்ற டைம்லையும் கிடைக்காது. அது இந்த மாதிரி புத்தக திருவிழா இந்த மாதிரி தான் நம்ம கிடைக்கும். இதை வந்து நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். நமது மாவட்டத்தோட பெருமையும் மண்ணோட சிறப்பையும் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சந்ததிக்கும் இதனை கடத்துங்கள். அதற்காகத்தான் புத்தக திருவிழாவை நடத்துகிறார்கள். இந்த புத்தக திருவிழா இந்த புத்தக திருவிழாவில் நீங்களும் குடும்பத்தோடு வந்திருந்து உங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தருமபுரி மாவட்டத்தை வரலாறு பற்றிய புத்தகங்கள் எங்க வேணும் அப்படி எங்க இருக்கு அப்படின்னா, நீங்க ஒன்பதாவது ஸ்டால் திருவள்ளுவர் புத்தக இல்லத்துல வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தை புகழ சொல்லக்கூடிய அந்த பத்து புத்தகங்களும் விற்பனைக்கு இருக்கு. நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். தருமபுரி மாவட்டத்தின் ஆறாவது புத்தக திருவிழாவில் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. விடுதலை போரில் தருமபுரி என்ற தலைப்பில் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தை எழுதியவர் வெளியீடு யாருன்னு பார்த்தீங்கன்னா நமது தகடூர் புத்தக பேரவையின் தலைவர் திரு சிசுபாலன் ஐயா அவர்கள் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தை தமிழக வேளாண் துறை அமைச்சர் திரு மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டு வைத்தார். இந்த புத்தகத்துல தருமபுரி மாவட்டத்துல விடுதலை போராட்டத்துக்கு யார் யார் உழைத்தார்கள் என்ற முழு தொகுப்பையும் இந்த புத்தகத்தில் இருக்கு. புத்தக திருவிழான்றது வந்து நீங்க ஒரு லட்சம் தலைப்புல எத்தனை புத்தகம் இருந்தாலும் நமது மண்ணோட சிறப்பை வந்து சொல்லக்கூடிய புத்தகத்தை வந்து நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். உங்கள் சந்ததிக்கும் வந்து இந்த இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தருமபுரி சார்ந்த புத்தகங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அரங்கையின் ஒன்பதுல வந்து திருவள்ளுவர் புத்தக நிலையத்துல வந்து இந்த எல்லா புத்தகமும் கிடைக்குது. நம்ம தருமபுரி மண் சார்ந்த புத்தகங்களை நீங்களும் வாங்கி ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.